அமைச்சர் திரு மனோகர் லால் வலியுறுத்தியுள்ளார். ஹஜ் புனித பயணம் தொடர்பாக சவுதி அரேபியாவுடன் ஒப்பந்தம் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக மத்திய அமைச்சர் திரு கிரண் ரிஜிஜு தெரிவித்துள்ளார். மத்திய அரசு அலுவலகங்களில் பொருட்கள் அகற்ற நான்காயிரத்து நூறு கோடி ரூபாய் வருவாய் ஈட்டப்பட்டுள்ளதாக மத்திய இணையமைச்சர் டாக்டர் ஜிதேந்திர சிங் கூறியுள்ளார். இந்தியா மாலத்தீவு இடையிலான இருதரப்பு ஒத்துழைப்பு குறித்து அந்நாட்டு வெளியுறவு அமைச்சர் திரு அப்துல்லா கலீலுடன் நடத்திய பேச்சுகள் ஆக்கப்பூர்வமாக அமைந்ததாக சிவில் விமான போக்குவரத்து துறை அமைச்சர் திரு ராம்மோகன் நாயுடு தெரிவித்துள்ளார். சவுதி அரேபியாவுடன் கலை, கலாச்சாரம் உள்ளிட்ட துறைகளில் இருதரப்பு ஒத்துழைப்பை வலுப்படுத்துவதற்கான ஒப்பந்தம் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக மத்திய அமைச்சர் திரு கஜேந்திர சிங் ஷெகாவத் கூறியுள்ளார். பெண்களின் பாதுகாப்பை உறுதி செய்யும் வகையில் மாநில அரசு நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என்று அஇஅதிமுக வலியுறுத்தியுள்ளது. மயிலாடுதுறை மாவட்டத்தைச் சேர்ந்த பதினான்கு மீனவர்களை எல்லை தாண்டி மீன் பிடித்ததாக கூறி இலங்கை கடற்படையினர் கைது செய்துள்ளனர்.